Hi, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to my garden. இங்கே பாருங்க, ஒரு அத்திப்பழம் அப்படியே செடியிலே பழுத்திருக்கு. ஸோ செடியிலேருந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக நம்ம பறித்து சாப்பிடலாம். இது வந்து ஃபர்ஸ்ட் பழம். இந்த செடி நட்ட வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனலில் இருக்கும், பாருங்கள். இதுதான் மொத பழம், அப்படியே செடியிலே கனிஞ்சிருக்கு பாருங்கள்.
கட் பண்ணி பார்த்தா நல்ல செவப்பாக சூப்பராக இருக்குது.
நான் வந்து ஒரு பக்கெட்டை அப்படியே கவுத்து போட்டு அது மேலே உட்காந்துருக்கேன். ஏன்னா கேமரா ஆங்கிள் எனக்கு கரெக்டாக கிடைக்கல. ஸோ எப்படியோ ஷூட் பண்ணியாச்சு. ஸோ பழத்தை பறித்து சாப்பிடலாம்.
இந்த செடியில் இன்னும் 2-3 பழங்கள் இருக்குது. அது நல்லா கனிஞ்சிருக்கு. ஆனால் 2 நாள் கழித்து தான் பறிக்க முடியும்.
தோட்டத்தில் என் சவுண்டை கேட்ட உடனே ஹிட்லர் என்ன சத்தம் போடுறான் பாருங்க.
ஹிட்லரும் ட்விங்கிளும் ஒரு பொம்மைக்காக பயங்கர அடி. ஆக்சுவலி இந்த பொம்மை வந்து பாப்பியோடது. பாப்பி தான் வெளியே விளையாண்டுட்டு போட்டிருந்தா. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ரெண்டும் சேர்த்து பொம்மையை நல்லா பிச்சு போட்டுருச்சு.
ஸோ பாதி பழம் என் கணவருக்கு, கிளினிக் போயிருக்காங்க, வந்தோடனே கொடுக்கணும். அடுத்ததாக பறிக்க போகிறது சீத்தாப்பழம். அணில் பதம் பார்க்க ஆரம்பிச்சிருக்கு. ஆக்சுவலி இந்த பழம் நல்லா விளைஞ்சிருக்கு, ஆனால் இன்னும் பழுக்கலை. ஹிட்டு ஹிட்டு ஒன்ஸ் அடிக்க. அடுத்ததாக நம்ம பறிக்க போகிறது சப்போட்டா. சப்போட்டா வந்து இந்த பெரிய மரம் மேலே நிற்கி தோட்டம் வச்சு தான் பறிக்கணும். ஸோ தோட்டத்தில் போய் தோட்டம் எடுத்துகிட்டு வரேன்னா. இந்த இது என்னன்னு தெரியுமா?
கொய்யாக்கா.
கொய்யாக்காவா? சாப்பிட்டுட்டு சொல்லுங்க இது என்னன்னு.